அந்த பெண்ணுக்கு பதினைந்து வயதுதான். படுக்கையில் அசைய முடியாமல் படுத்து கிடக்கிறார். உறவினர்கள் சுற்றிலும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அந்த பெண்ணை பார்ப்பதற்காக காந்தி வருகிறார். காந்தியை பார்த்ததும் எழுந்து உட்கார அந்த பெண் முயற்சிக்கிறார். முடியவில்லை. அவரை தூக்கி உட்கார வைக்கிறார் காந்தி. சிறைதானே உன் உடம்பை இப்படி ஆக்கிவிட்டது, சிறை சென்றதற்காக நீ வருத்தப்படுகிறாயா என்று காந்தி கேட்டதுமே, வருத்தமா? நிச்சயமாக இல்லை. இப்போது இன்னொரு தடவை கைது செய்யப்பட்டாலும் சிறைக்கு செல்ல நான் தயார் என்று அந்த பெண் சொன்னார். எழுந்து உட்காரக்கூட முடியாத அந்த பெண்ணின் நெஞ்சில் மட்டும் எழுச்சி இருப்பதை உணர்ந்து ஆச்சரியப்பட்டார் காந்தி. ஒரே கேள்வியை வேறு வேறு மாதிரி கேட்பது காந்திக்கு வழக்கம். மறுபடியும் கேட்டார், சிறை சென்று நீ இறந்து போக இருந்தால் என்ன செய்வாய் என்று காந்தி கேட்ட கேள்விக்கு அந்த பெண் பதில் சொன்னார், அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். தாய் நாட்டுக்காக உயிரை கொடுக்க விரும்பாதவர்கள் யார் இருப்பார்கள் என்று. பாரிஸ்டர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை பார்போற்றும் மகாத்மா காந்தியாக மாற்றியது அந்த நொடிதான். எனக்கு முதன் முதலில் விடுதலை உணர்வை ஊட்டிய பெருமைக்குரியவர் என்று காந்தி பாராட்டியது கோபாலகிருஷ்ண கோகலேவே அல்ல, பாலகங்காதர திலகரை அல்ல, தாதாபாய் நௌரோஜியை அல்ல, விபின் சந்திர பாலை அல்ல. பதினைந்து வயதே ஆன தமிழ் பெண் வள்ளியம்மையை தான் அப்படி சொல்லி வணங்கினார் காந்தி. தில்லையாடி அவருக்கு சொந்த ஊர் என்பதால் thillaiaadi valliammai என்று அழைக்கப்படுகிறார். லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார் காந்தி. முன் வரிசையில் லாலா லஜபதி ராய், முகமது அலி ஜின்னா, கவிக்குயில் சரோஜினி தேவி போன்றவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். thillaiaadi valliammaiயை பற்றி சொல்லிவிட்டு, இப்படிப்பட்டவர்களே இந்திய நாட்டை உருவாக்குவார்கள், இத்தகைய தியாக சுடர்களுக்கு முன் நம்மை போன்றவர்களெல்லாம் சாதாரண மனிதர்களே என்று சொன்னார் காந்தி. இந்தியாவுக்கு வந்த காந்தி தமிழகம் வர துடித்தார். தமிழகம் வந்த காந்தி தில்லையாடிக்கு போக துடித்தார். இந்தியாவை தனது கால்களால் அளந்த காந்தியை சீர்காழிக்கு பக்கத்தில் சின்ன ஊரான தில்லையாடியை நோக்கி நகர்த்தியது வள்ளியம்மாளின் வீரமும் தீரமும். தென்னாப்பிரிக்காவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பூர்வகால பந்தமும் சொந்தமும் உண்டு. அங்குள்ள தங்கம் வைரச் சுரங்கங்களில் வேலை பார்க்க தமிழ்நாட்டில் இருந்து கூலிக்கு ஆட்களை அழைத்து கொண்டு போவார்கள். இன்றைக்கு பீகாரில் இருந்தும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தும் அழைத்து வருகிறோம் அல்லவா, அதை போல. தென்னாப்பிரிக்கா அப்போது பிரிட்டிஷார் ஆதிக்கத்தில் இருந்தது, இந்தியாவும் இருந்தது. ஓர் அடிமை தேசத்தில் இருந்து இன்னொரு அடிமை தேசத்துக்கு அழைத்து போவார்கள். பழவேற்காட்டிலும் நாகப்பட்டினத்திலும் சதுரங்கப்பட்டினத்திலும் இருந்து அழைத்து போய் தென்னாப்பிரிக்காவில் New Cape, Natal, Transvaal, Orange ஆகிய மாகாணங்களில் குடியேற்றினார்கள். இங்கிருந்து கப்பலில் ஏற்றுவது, அங்கே போய் கொட்டுவது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு முதல் கப்பல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரை இந்த ஆள் பிடிக்கும் வர்த்தகம் நடந்தது.
தோராயமான கணக்கின்படி அந்த ஐம்பது ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் தமிழர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். கரும்பு தோட்டத்திலும் சுரங்க வேலைகளிலும் தங்களது இரத்தத்தையும் வியர்வையும் மூச்சுக்காற்றையும் விட்டார்கள். அதற்கு பரிகாரமாக குறைந்தபட்ச கூலி கிடைத்ததே தவிர குறைந்தபட்ச மரியாதையும் உரிமையும் தரப்படவே இல்லை. இப்படி போனவர்களில் ஒருவர்தான் தில்லையாடியைச் சேர்ந்த ஆர் முனுசாமி. கையில் கொஞ்சம் காசு வைத்திருந்ததால் காய்கறி கடை வைத்தார். ஜோகன்ஸ்பர்க்கில் வாழ்ந்து வந்த ஜானகியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் மகள்தான் வள்ளியம்மை. உங்களுக்கு நினைவில் இருக்கும், ரயிலின் முதல் வகுப்பு பயணச்சீட்டு வாங்கி பயணம் செய்த காந்தியை அதில் இருந்து இறக்கி வெள்ளையன் ஒருவன் வெறிகொண்டு தள்ளிவிட்ட நிகழ்வு. தென்னாப்பிரிக்காவுக்கு ஓராண்டு காலம் வேலைக்கு போன காந்தியை இருபது ஆண்டுகள் அங்கு தங்க வைத்ததற்கு காரணம் இந்த தள்ளிவிட்ட நிகழ்வுதான். இதே காலகட்டத்தில் தான் முனுசாமி உள்ளிட்ட தமிழர்கள் சேர்ந்து டிரான்ஸ்வால் தமிழ் பெனிஃபிட் சொசைட்டி என்ற நிறுவனத்தையும் இந்தியன் காங்கிரஸ் என்ற அமைப்பையும் தொடங்கினார்கள். இந்த அமைப்போடு தன்னை இணைத்துக் கொண்டார் காந்தி. குறிப்பிட்ட இடத்தில் தான் இந்தியர்கள் வாழ வேண்டும், கிறிஸ்துவ முறைப்படி நடந்த திருமணம் மட்டுமே செல்லும், இந்தியர்கள் அனைவரும் தலைவரி செலுத்த வேண்டும் என்ற மூன்று சட்டங்களையும் கடுமையாக எதிர்த்தார்கள் இந்தியாவில் இருந்து சென்றவர்கள். இந்த சட்டங்களை எதிர்த்து இந்தியர்கள் வாழும் இடங்களில் மாபெரும் பயணத்தை நடத்தினார் காந்தி. பெண்களும் அதிகமாக பெயர் கொடுத்ததால் கஸ்தூரிபாய் தலைமையில் பெண்கள் அணியே உருவானது. மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தோரு பேர் காந்திக்கு பின்னால் நடந்து போனார்கள். அதில் நூத்தி இருபத்தி ஏழு பேர் பெண்கள், ஐம்பத்தி ஏழு பேர் குழந்தைகள். அதில் ஒரு குழந்தைதான் வள்ளியம்மை. பதினைந்து வயது என்பதால் குழந்தை பட்டியலிலேயே அவர் பேர் இருந்தது. சுமார் இரண்டாயிரம் பேர் கூடிய கூட்டத்தில் உறுதிமொழி தாளை எடுத்து படிக்க போன காந்தி கூட்டத்தை பார்த்து, யார் படிக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் படிக்கிறேன் என்று வந்தாள் வள்ளி. சிரித்தபடியே தாளை வள்ளியின் கையில் கொடுத்தார் காந்தி. மக்கள் பயணம் புறப்பட்டது. இந்தியர்கள் வரக்கூடாது என்ற நேட்டால் மாகாணத்துக்குள் நுழைவதுதான் காந்தியின் திட்டம். அதற்கு முன்னதாக கலவரம் ஏற்படுத்தி காந்தியை சுட திட்டமிட்டது தென்னாப்பிரிக்க போலீஸ். ஓர் இடத்தில் காந்தியை குறிபார்ப்பது போல் ஒரு போலீஸ்காரர் வர அதை கவனித்து விட்ட வள்ளியம்மை திடீரென காந்திக்கு முன் வந்து நின்றார். மக்கள் பயணத்தில் நடந்து வந்த அனைவரையும் தன் வீட்டு திருமணத்துக்கு வந்தவர்கள் போல கவனித்துக் கொண்டார் வள்ளி. ஐம்பத்தாறு நாட்கள் நடந்தது இந்த நடைபயணம். இறுதியில் எல்லோருடனும் வள்ளியும் கைதானார். ஒவ்வொருவரையும் பதிவு செய்யும் போது இவர்கள் தங்களை இந்தியர்கள் என்று பதிவு செய்து கொண்டார்கள். ஆப்பிரிக்கர்கள் என்று பதிவு செய்ய வேண்டியதுதானே என்று சிறை அதிகாரிகள் கேட்டார்கள். வள்ளியிடம், இந்தியா என்ற ஒரு நாடே இல்லையே, உங்களுக்கு ஒரு கொடியும் கிடையாதே என்று ஒரு சிறை அதிகாரி கேட்டார். தான் அப்போது உடுத்தியிருந்த துணியின் ஓரத்தை கிழித்து, இதுதான் இந்தியாவின் கொடி, இனி இதற்கு ஒரு நாடும் உண்டுதானே என்று திரும்ப கேட்டார் வள்ளி. அவரிடமிருந்த அந்த துணியை வாங்கிய கஸ்தூரிபாய் அதனை பாதுகாப்பாக காந்தியிடம் கொடுத்தார் என்பதும் வரலாறு. மெலிந்த உடல்வாகு வள்ளிக்கு சிறை அதனை மேலும் சிதைத்து விட்டது. விஷ காய்ச்சல் ஏற்பட்டது. கிரிமினல் கைதிகள் இரவு முழுக்க அலறிக்கொண்டே இருந்ததால் வள்ளியம்மைக்கு தூக்கமே இல்லை.
சரியான சிகிச்சையும் இல்லாமல் விடுதலையானார். பாவம் இந்த குழந்தை, இது எதற்காக சிறைக்கு வர வேண்டும் என்று சிறை அதிகாரி வள்ளி காதுபடவே சொன்னார். கோபம் பொத்து கொண்டு வந்து விட்டது அவருக்கு. நான் குழந்தையும் அல்ல பாவமும் அல்ல என்று சொல்லி சீறினார். விடுதலையாகி வீட்டுக்கு வந்து படுத்தவர் எழவே இல்லை. பத்தே நாட்களில் உயிர் பிரிந்து விட்டது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வள்ளியின் பிறந்த நாள், அதுவே இறந்த நாளும். அவர் இறக்கும் போது காந்தி அங்கு இல்லை, இங்கிலாந்து பயணத்தில் இருந்தார். திரும்பி வந்தவர் வள்ளி அடக்கம் செய்யப்பட்ட ஜோகன்ஸ்பர்க் இடுகாடு போய் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். அப்போதுதான் சொன்னார், இவர்தான் இந்தியாவின் மேன்மையான பெண் குழந்தை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய சுயநம்பிக்கை, சுயமரியாதை, நல்லொழுக்கமாகிய உயர்ந்த அடையாளங்களை கொண்டவர் இவர் என்று. அவரது கல்லறை இடிந்து கிடந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் அதை புதுப்பித்து கொடுத்தவர் நிறத்திமிர் அடக்கிய நெல்சன் மண்டேலா. இப்போதும் இத்தகைய மேன்மையான பெண் பிள்ளைகள் இல்லாமல் இல்லை. மதுவுக்கு எதிராக மதுரையில் இருந்து சென்னை வரைக்கும் வந்து வந்து போராடி கொண்டிருக்கிறார் மதுரை சட்ட மாணவி நந்தினி. தனது தந்தை ஆதரவை தவிர எவர் ஆதரவையும் அவர் விரும்புவதில்லை, விடுவதும் இல்லை. மதுவுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் அரசியல் கட்சிகள் நந்தினியை அழைத்தார்கள், அவர் வர மறுத்துவிட்டார். திமுக தனது மதுவிலக்கு மகளிரணி மாநாட்டுக்கு அழைத்தது, அவர் பங்கேற்கவில்லை. எல்லா கட்சிகளும் தங்கள் லாப நோக்கங்களுக்காக செயல்படுகின்றன, அதனால் தனித்து போராட நானும் என் தந்தையும் முடிவெடுத்தோம் என்று கம்பீரமாக சொன்னார் நந்தினி. ஏதோ கிரிமினல் குற்றம் செய்தவரை போல அவரை கைது செய்தார்கள். திண்டுக்கல்லில் காவல்துறை அதிகாரி அந்த பெண்ணின் அப்பாவை அடித்தார். பெண் சப் இன்ஸ்பெக்டரை வைத்து நந்தினியை அடிக்க விட்டார்கள். ஒரு பெண்ணை பெண் போலீஸை விட்டு மட்டுமே அடிக்கலாம் என்ற அளவுக்கு மனித உரிமையை கற்றுக்கொண்டுள்ளது தமிழக காவல்துறை. இதேபோல் சென்னையில் பச்சையப்பன் கல்லூரிக்கு பக்கத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக போராடிய மாணவர்களை போலீஸ் தாக்கிய போது அவர்களை தாக்க விடாமல் தடுத்த கனிமொழி, ஜான்சி, நிவேதிதா, வாணிஸ்ரீ, ரூபாவதி ஆகிய மனுஷிகள் முப்பத்தி எட்டு நாட்கள் கழித்து சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களை சிறைக்கு கொண்டு போன போது உன் ஜாதி என்ன என்று வாணிஸ்ரீயை சிறை அதிகாரி கேட்கிறார். எங்களுக்கு ஜாதி மதம் இல்லை, அதுதான் எங்கள் அமைப்பின் கொள்கை என்று சொல்லுகிறார். சாதி மதம் இல்லையா? அப்படியானால் உங்கள் மீது எந்த வழக்கு போட்டாலும் எவனும் கேட்க வர மாட்டான், ரொம்ப வசதியாக போய்விட்டது என்று கொக்கரிக்கிறார் அந்த சிறை அதிகாரி. இவர்கள் இருந்த சிறைக்குள் ஆண் அதிகாரி வந்து மிரட்டுகிறார். இவர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லும் போது குண்டான பெண் போலீஸை இந்த இளம் பெண்கள் மீது உட்காரச் சொல்கிறார்கள். என்ன கொடுமை இது! தென்னாப்பிரிக்காவில் வள்ளி அனுபவித்தது நிறவரி என்றால் ஜான்சியும் ரூபாவதியும் அனுபவிப்பதற்கு என்ன